மே மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நான்கு ஒன்று. அன்பின் பரலோக பிதாவை, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் எழுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் பாதுகாத்து பராமரித்து உமக்காக ஆண்டவரே வாழுகின்ற இந்த பாக்கியத்தை நீ தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு ஒளியாக வழியாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. அவர்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்தருளும். எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாப்பீராக. நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கின்ற ஆண்டவரே எங்களுடைய தொழிலை ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே என்றும் எப்போதும் கடவுளை நேசிக்கின்ற பிள்ளைகளாகவும் உண்மையான ஆண்டவரே நாங்கள் உம்மை ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு எப்போதும் ஆண்டவரே நல்ல ஒரு கிறிஸ்துவ மகனாக மகளாக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே வாழுவதற்கு எல்லா வகையிலையும் நீரே எங்களுக்கு கூடவே இருந்து ஆசிர்வதிப்பீராக. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் கல்லூரிக்காக ஆண்டவரே புது கல்லூரியிலே செல்வதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு பொருளாதார வசதிகள் மற்றும் எல்லா தேவைகளையும் ஆண்டவரை நீ நிறைவாக ஆசிர்வதித்து அவர்களுக்கு தகுந்த நேரத்தில் தகப்பனே அவர்கள் ஆண்டவரை கல்லூரி சேருவதற்கு நீர் உதவி செய்வீராக. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு தாய்மார்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அனாதைகள் விதவைகள் என்று ஒதுக்கப்பட்ட அவர்களுக்கு ஆண்டவரே நீரே தகப்பனே ஆண்டவரே என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று எல்லா ஆண்டவரையவற்றையும் நீரே சொல்லிக் கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, உண்மையான விசுவாசத்தோடு அவர்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் அவர்களுக்கு செவி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடும் அவரே உம் பாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அவரை நீர் ஆசிர்வதித்து என்றும் எப்போதும் கடவுளுக்கு ஆண்டவரே மாட்சிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரை பாதுகாப்பீராக. அவர்களுக்கு ஆண்டவரே சரியான நேரத்தில் தகப்பனை விடுதலையை கொடுப்பீராக. அந்த குடும்பங்களை ஆண்டவர் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. அப்படியாக தந்தையே, எங்களிடத்தில் ஆண்டவரை வருகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஒருபோதும் ஆண்டவரை புறம்பே தள்வதில்லை. அவர்களை ஆண்டவரை நிறைவாக ஆண்டவரை எப்போதும் அவர்களுடைய வாழ்க்கை அமையும்படியாக செய்தருளும் அப்பா.
அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற இந்த அருமையான பாக்கியத்தை நீர் தந்திருக்கின்றரே. அதை நாங்கள் ஒருபோதும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும் தகப்பனே. நீர் ஒருவரே நிரந்தரம், நீர் ஒருவரே எல்லாமாக இருக்கின்றீரப்பா. அவரே எத்தனை உறவுகள் எங்களிடத்தில் வந்தாலும் தகப்பனே ஒரு நாள் இயேசுவே எல்லாரும் தகப்பனே சுயநலமாக இருப்பார்கள். ஆனால் நீர் ஒருவரோ அப்பா எங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் தகப்பனே நீர் சிலுவையில் எங்களுக்காக மரித்தீரே தகப்பனே. அப்பா இருகரம் விரித்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே எங்களிடத்தில் வந்து இளைப்பாறுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே நீர் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே நீ பார்த்து கொண்டிருக்கிறீரப்பா. அதை நாங்கள் ஆண்டவரே சரியாக ஆண்டவரே எங்களுடைய மனசாட்சியோடு நாங்கள் வாழ்வதற்கு உதவி செய்வீராக. நீரே எங்களுக்கு தஞ்சம், நீரே எங்களுக்கு வாழ்வு, நீரே எங்களுக்கு ஒளி தகப்பனே. அப்படியாக எங்களையே முழுமையாக உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை முழுவதுமாக ஆண்டவரை ஏற்றி எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை எல்லாவற்றையும் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.